வணக்கம் நேயர்களே, எங்களது Lux Cafe சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போதான் எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே income tax calculation financial year 2020-21 இது சம்பந்தமாக பேசிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த பட்ஜெட் 2020 ரெண்டு வகையான டேக்ஸ் கால்குலேஷன் அப்ளிகபிள் ஆகுது. ஒன்று ஓல்டு கால்குலேஷன், இன்னொன்று நியூ கால்குலேஷன். இப்படி ரெண்டு வகையான கால்குலேஷன் இருக்கிறதுனால டேக்ஸ் பேயருக்கு எந்த கால்குலேஷன் பெனிஃபிட்டாக இருக்கும் அல்லது எந்த கால்குலேஷன் அவங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறதுல சில கன்ஃபியூஷன் வரும். இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த வீடியோவில் income tax calculation ஒவ்வொரு ஸ்லாப் ரேட்டுக்கும் எக்ஸாம்பிள்ஸோட கொடுத்துருக்கோம். நியூ டேக்ஸ் ரெஜிமில் டேக்ஸ் எவ்வளோ கால்குலேட் ஆகுது, ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் டேக்ஸ் எவ்வளோ கால்குலேட் ஆகுது, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் வருது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கால்குலேஷன் புரியும். வீடியோவில் காமிச்சிருக்க கால்குலேஷன்ஸ் எல்லாம் இண்டிவிஜுவல், அதாவது பிலோ 60 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கால்குலேட் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிள் நம்பர் 1, நியூ டேக்ஸ் ரெஜிமில் பிலோ 5 லேக்ஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு எப்படி கால்குலேட் ஆகுதுங்கிறத பற்றி பார்க்கலாம். மிஸ்டர் எக்ஸ் அவருக்கு கிராஸ் டோட்டல் இன்கம் 4,50,000 இருக்குது. அவருக்கு வந்து எல்ஐசி ப்ரீமியம் 50,000 வச்சிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது நியூ டேக்ஸ் கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் அமௌண்ட் எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. அதனால் அவரோட நெட் டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 4,50,000. இந்த 4,50,000க்கு உண்டான டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. 2,50,000லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகும். இவரோட நெட் டேக்ஸபிள் இன்கம் 4,50,000த்திலிருந்து 2,50,000 கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 2 லேக்ஸ். அதுக்கு 5% கால்குலேட் பண்ணுறது பார்த்தோங்கன்னா டேக்ஸ் கால்குலேஷன் 10,000 வருது. இவருக்கு ரிபேட் அப்ளிகபிள் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். இவரோட நெட் டேக்ஸபிள் இன்கம் 4,50,000 இருக்கிறதுனால, அதாவது பிலோ 5 லேக்ஸ் இருக்கிறதுனால டோட்டல் டேக்ஸ் அமௌண்ட் அல்லது 12,500, இது ரெண்டுல எது கம்மியாக இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து ரிபேட்டாக கிடைக்கும். இப்போது இந்த எக்ஸாம்பிளில் ஃபுல் அமௌண்ட், அதாவது டோட்டல் டேக்ஸ் 10,000 ரிபேட்டாக வருது. ஸோ இவருக்கு வந்து டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா நெட்டாக 0. இதே எக்ஸாம்பிள் ஓல்டு கால்குலேஷனில் பிலோ 5 லேக்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இவரோட நெட் டாக்ஸபிள் இன்கம் 4,50,000-த்திலிருந்து LIC premium, அதாவது டிடக்ஷன் வந்து ஓல்டு கால்குலேஷனில் எலிஜிபிள், அதனால் 50,000 கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிற 4 lakhs தான் நெட் டாக்ஸபிள் இன்கம். இந்த 4 லேக்ஸோட டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் நில். 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகுது. இவரோட டாக்ஸபிள் இன்கம் 4 லேக்ஸுங்கிறதுனால 2,50,000 கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 1,50,000க்கு 5% அப்ளிகபிள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அமௌண்ட் 7,500 கால்குலேட் ஆகுது. இவருக்கு ரிபேட் அப்ளிகபிளா இல்லையான்னு பார்க்கலாம். இவரோட நெட் டாக்ஸபிள் இன்கம் 4 lakhs இருக்கு, அதாவது பிலோ 5 lakhs. So நம்மளுக்கு 100% இன்கம் டேக்ஸ் அல்லது 12,500, இது ரெண்டுல எது கம்மியாக இருக்கோ அது வந்து உங்களுக்கு ரிபேட்டாக கிடைக்கும். ஸோ இவரோட டேக்ஸ் வந்து 7,500 இருக்கிறதுனால ஃபுல் ரிபேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நெட் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 0. Example number 1, below 5 lakhs. இதோட ரிசல்ட் பார்க்கலாம். Estimated total income 4,50,000, exemption or deductions 50,000. New கால்குலேஷனில் tax payable பார்த்தீங்கன்னா 0, ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 0. அதனால் ரெண்டு டேக்ஸ் ரெஜிம்லேயுமே உங்களுக்கு சேம் கால்குலேஷன் தான் வருது. பெனிஃபிட் அமௌண்ட்டும் 0 தான். ஸோ நீங்கள் பிலோ 5 lakhs இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு கால்குலேஷனும் சரி நியூ கால்குலேஷனும் சரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து example number 2, new calculation 5 லேக்ஸ்லேருந்து 7.5 lakhs வரைக்கும் பார்க்கலாம். எக்ஸ் கிராஸ் டோட்டல் இன்கம் 6,50,000, அவருக்கு LIC premium 50,000 இருக்குது. நியூ டேக்ஸ் கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் எதுவும் அப்ளிகபிள் கிடையாது. அதனால் இவரோட நெட்டு டேக்ஸபிள் இன்கம் 6,50,000. இந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். Up to 2,50,000 0 tax rate. 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் இருக்கிற 2,50,000 அமௌண்ட்டுக்கு 5% கால்குலேட் ஆகுது. அதோட டேக்ஸ் அமௌண்ட் 12,500. இவரோட டாக்ஸபிள் இன்கம் 6,50,000ங்கிறதுனால 5 lakhs 1லேருந்து 7,50,000 வரைக்கும் இருக்கிற ஸ்லாப் ரேட்டில் அப்ளிகபிள் ஆவார். ஸோ அதனால் 1,50,000, அதாவது 6,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற 1,50,000க்கு 10% அப்ளிகபிள் ஆகுது. அதனால் 15,000 டேக்ஸ் கால்குலேட் ஆகுது. இந்த டோட்டல் டேக்ஸ் அமௌண்ட்டெல்லாம் ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு வர்றது 27,500.
இவரோட net taxable income 6,50,000, அதாவது எபோவ் 5 lakhs இருக்கிறதுனால ரிபேட் வந்து கிடையாது. அதனால் 27,500 ஃபுல்லாகவுமே இவர் பே பண்ணணும். இன் அடிஷன் செஸ் 4% வந்து டேக்ஸ் அமௌண்ட்டுக்கு கால்குலேட் ஆகும். அப்படி கால்குலேட் ஆகி வந்த அமௌண்ட்டு தான் 1,100. செஸ் ப்ளஸ் டேக்ஸ் பேயபிள் மொத்தமாக சேர்த்து 28,600 இவரோட டேக்ஸ் அமௌண்ட். இதே கால்குலேஷனை எக்ஸாம்பிள் நம்பர் 2வை ஓல்டு கால்குலேஷனில் 5 லேக்ஸ்லேருந்து 7.5 லேக்ஸ் வரைக்கும் இருக்கிற லிமிட்டில் பார்க்கலாம். ஓல்டு ரெஜிமில் டிடக்ஷன்ஸ் அப்ளிகபிள் ஆகுதுங்கிறதுனால 6,50,000லேருந்து LIC premium receipt 50,000 கழிச்சது போக மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 6 lakhs. அதோட டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். 2,50,000 வரைக்கும் 0, 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் இருக்கிற 2,50,000 அமௌண்ட்டுக்கு 5% கால்குலேட் ஆகி 12,500 வரும். அது போக 6 lakhs, 6 லேக்ஸ்லேருந்து 5 lakhs கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 1 லேக்கு 20% அப்ளிகபிள் ஆகும். அதோட டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 20,000. So total tax 32,500. இவர் அபவ் 5 லேக்ஸ்க்கு மேலே இருக்கிறதுனால ரிபேட் கிடையாது. 32,500 தான் இவரோட tax payable amount. Cess 4% tax மேலே கால்குலேட் பண்ணுனா 1,300 வரும். ஸோ 1,300உம் 32,500உம் சேர்த்துனா 33,500 இவர் டோட்டலாக டேக்ஸ் பே பண்ணணும். இந்த எக்ஸாம்பிள் நம்பர் 2, அதாவது 5 லேக்ஸ்லேருந்து 7.5 லேக்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்த எக்ஸாம்பிளுக்கு உண்டான எண்ட் ரிசல்ட் பார்க்கலாம். Estimated total income 6,50,000, exemption or deductions 50,000. New கால்குலேஷனில் tax payable பார்த்தீங்கன்னா 28,600, ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 33,800. இதில் எந்த டேக்ஸ் கால்குலேஷன் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா புது கால்குலேஷன் தாங்க. புது கால்குலேஷனில் பெனிஃபிட் ஆகக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 5,200. அடுத்து example number 3, new calculation 7.5 லேக்ஸ்லேருந்து 10 lakhs வரைக்கும் இருக்கிற ஸ்லாப் ரேட் படி பார்க்கலாம். மிஸ்டர் எக்ஸோட கிராஸ் டோட்டல் இன்கம் 8,50,000, அவரோட டிடக்ஷன்ஸ் 50,000 இருக்குது. நியூ கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. இதனால் நெட் டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 8,50,000 தான். இந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் எப்படி கால்குலேட் ஆகுதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் டேக்ஸ் ரேட் கிடையாது. 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகுது. அதனால் டேக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 12,500. 5 lakhs ஒன்லேருந்து 7,50,000 வரைக்கும் 10% அப்ளிகபிள் ஆகுது. அதன்படி பார்த்தீங்கன்னா 2,50,000க்கு 10% அப்ளிகபிள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அமௌண்ட் 25,000.
அடுத்து உங்களோட taxable income 8,50,000. அதனால் இந்த 8,50,000லேருந்து 7,50,000 கழிச்சா மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 1 lakh. அதுக்கு 15% கால்குலேட் ஆகி டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 15,000. ஸோ டோட்டலாக இவர் டேக்ஸ் பே பண்ண வேண்டியது 52,500. இவரோட taxable income above 5 lakhs இருக்கிறதுனால, அதாவது 8,50,000 இருக்கிறதுனால ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. இவர் நெட்டாக டேக்ஸ் பே பண்ண வேண்டியது 52,500. 4% செஸ் டேக்ஸ் அமௌண்ட் மேலே கால்குலேட் ஆச்சுன்னா அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,100. ஸோ டோட்டலாக வந்து இவர் 54,600 டேக்ஸ் பே பண்ணணும். எக்ஸாம்பிள் நம்பர் 3 ஓல்டு கால்குலேஷனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது ஸ்லாப் ரேட் 7.5 லேக்ஸ்லேருந்து 10 லேக்ஸ் வரைக்கும். Gross total income 8,50,000, LIC premium receipt 50,000. இது கழிச்சது போக மிச்சம் இருக்கிற நெட் டேக்ஸபிள் இன்கம் 8 lakhs. இதோட கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் 0 ரேட், 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகும். ஸோ டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 12,500. 5 லேக்ஸ்லேருந்து 7,50,000 வரைக்கும் 20% அப்ளிகபிள் ஆகும். அதனால இவருக்கு டேக்ஸ் அமௌண்ட் 50,000. 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் சேம் 20% அப்ளிகபிள் ஆகும். அதனால இவரோட டேக்ஸபிள் இன்கம் 8 lakhs. 8 லேக்ஸ்லேருந்து 7,50,000 போக மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 50,000. அதுக்கு 20% கால்குலேட் ஆச்சுன்னா 10,000 டேக்ஸ் அமௌண்ட் வரும். ஸோ டோட்டலாக இவர் பே பண்ண வேண்டிய டேக்ஸ் அமௌண்ட் 72,500. இவரோட net taxable income above 5 lakhs இருக்கிறதுனால, அதாவது 8 lakhs இருக்கிறதுனால ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. இவரோட நெட் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 72,500. 4% செஸ் டேக்ஸ் அமௌண்ட் மேலே கால்குலேட் ஆச்சுன்னா அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,900. ஸோ டோட்டலாக இவர் பே பண்ண வேண்டிய டேக்ஸ் அமௌண்ட் 75,400. இந்த எக்ஸாம்பிள் நம்பர் 3, அதாவது 7.5 லேக்ஸ்லேருந்து 10 lakhs வரைக்கும் நம்ம டேக்ஸ் கால்குலேட் பண்ணதுக்கு உண்டான எண்ட் ரிசல்ட் பார்க்கலாம். Estimated total income 8,50,000, exemption or deductions 50,000. New கால்குலேஷனில் tax payable amount பார்த்தீங்கன்னா 54,600. ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 75,400. இதில் எந்த கால்குலேஷன் நம்மளுக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நியூ கால்குலேஷன் தாங்க. அந்த பெனிஃபிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 20,800. அடுத்து எக்ஸாம்பிள் நம்பர் 4, நியூ கால்குலேஷனில், அதாவது ஸ்லாப் ரேட் 10 லேக்ஸ்லேருந்து 12.5 லேக்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்கள பற்றி பார்க்கலாம். மிஸ்டர் எக்ஸ் அவருக்கு வந்து gross total income 11,50,000, LIC premium receipt 50,000 வச்சிருக்கிறாரு. நியூ கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் அப்ளிகபிள் ஆகாதுங்கிறதுனால இவரோட நெட் டேக்ஸபிள் இன்கம் 11,50,000. இந்த 11,50,000க்கு டேக்ஸ் எப்படி கால்குலேட் ஆகுதுங்கிறத பற்றி பார்க்கலாம்.
Up to 2,50,000 வரைக்கும் 0 tax rate. 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 5% applicable ஆகும். அதனால tax amount 12,500 add ஆகுது. 5 lakhs 1லேருந்து 7,50,000 வரைக்கும் 10% applicable ஆகும். அதாவது 25,000 அடுத்தது ஆட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் 15% applicable ஆகும். அப்படி பார்க்கும்போது 37,500 ஆட் ஆகுது. இப்போ இவர் வந்து நெட் taxable income 11,50,000 வச்சிருக்கிறாரு. அதனால 10 lakhs 1லேருந்து 12,50,000 வரைக்கும் 20% applicable ஆகும். 11,50,000லேருந்து 10 lakhs கழிச்சது போக மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 1,50,000. அதுக்கு 20% கால்குலேட் பண்ணுனா டேக்ஸ் அமௌண்ட் 30,000. ஸோ ஓவராலாக டோட்டல் டேக்ஸ் பே பண்ண வேண்டியது 1,05,000. ரிபேட் அப்ளிகபிளாக இல்லையான்னு பார்த்தோம்னா இவரோட net taxable income above 5 lakhs, அதாவது 11,50,000 இருக்கிறதுனால இவருக்கு ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. அதனால இவரோட நெட் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,05,000. செஸ் 4% டேக்ஸ் அமௌண்ட் மேலே கால்குலேட் ஆச்சுன்னா டேக்ஸ் அமௌண்ட் 4,200 ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக இவரோட டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,09,200. அடுத்து எக்ஸாம்பிள் நம்பர் 4, 10 lakhsலேருந்து 12.5 lakhs வரைக்கும் இருக்கிற ஸ்லாப் ரேட்டுக்கு ஓல்டு கால்குலேஷன் பார்க்கலாம். 11,50,000லேருந்து LIC premium receipt 50,000 கழிச்சது போக இவரோட நெட் taxable income 11 lakhs. இந்த 11 lakhsக்கு உண்டான டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் 0 tax rate. 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 5%, அதாவது 12,500. 5 lakhsலேருந்து 7,50,000 வரைக்கும் 20% applicable ஆகும். அதன்படி பார்த்தா டேக்ஸ் அமௌண்ட் 50,000 கால்குலேட் ஆகுது. 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் 20% applicable ஆகுது. இந்த சேம் அமௌண்ட் 50,000 மறுபடியும் ஆட் ஆகுது. அது போக இவரோடது நெட் taxable income 11 lakhs இருக்கிறதுனால 10 lakhsலேருந்து 12,50,000 வரைக்கும் 30% applicable ஆகுது. அதனால 11 lakhsலேருந்து 10 lakhs கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 1 lakh அமௌண்ட்டுக்கு 30% கால்குலேட் ஆகுது. அதனால டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 30,000 ஆட் ஆகும். டோட்டலாக இவரோட டேக்ஸ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா 1,42,500. எபோவ் 5 lakhs இருக்கிறதுனால இவருக்கு ரிபேட் அப்ளிகபிள் கிடையாது. நெட்டாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 1,42,500. செஸ் 4% அடிஷ்னலாக ஆட் ஆகிறதுனால 5,700 செஸ் அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,48,200.
Example number 4, அதாவது 10 லேக்ஸ்லேருந்து 12.5 லேக்ஸ் வரைக்கும் கால்குலேட் பண்ணதை நம்ம பார்த்தோம். அதோட எண்ட் ரிசல்ட் பார்க்கலாம். Estimated total income 11,50,000, exemption but deductions 50,000. New கால்குலேஷனில் calculate பண்ண டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,09,200. ஓல்டு கால்குலேஷனில் கால்குலேட் பண்ண டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,48,200. இது ரெண்டு டேக்ஸ் கால்குலேஷனில் எது பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நியூ கால்குலேஷன். பெனிஃபிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 39,000. அடுத்து எக்ஸாம்பிள் நம்பர் 5, 12.5 லேக்ஸ்லேருந்து 15 லேக்ஸ் வரைக்கும் இருக்கிற ஸ்லாப் ரேட்டுக்கு உண்டான நியூ கால்குலேஷன் பார்க்கலாம். Mister X gross total income 13,50,000-உம் LIC premium receipt 50,000-உம் வச்சிருக்கிறாரு. நியூ கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் அப்ளிகபிள் ஆகாதனால அவரோட net taxable income 13,50,000. இந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் 0 டேக்ஸ் ரேட், 2,50,000லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகும். ஸோ இவரோட டேக்ஸ் அமௌண்ட் 12,500 ஆட் ஆகுது. 5 லேக்ஸ்லேருந்து 7,50,000 வரைக்கும் 10% அப்ளிகபிள் ஆகும். அதனால 25,000 ஆட் ஆகும். 7,50,000லேருந்து 10 லேக் வரைக்கும் 15% அப்ளிகபிள் ஆகும். அதனால 37,500 ஆட் ஆகும். 10 லேக்ஸ்லேருந்து 12,50,000 வரைக்கும் 20% அப்ளிகபிள் ஆகும். அதனால 50,000 டேக்ஸ் அமௌண்ட் ஆட் ஆகும். இவரோட டாக்ஸபிள் இன்கம் 13,50,000. அதனால 12,50,000லேருந்து 15 லேக்ஸ் இருக்கிற ஸ்லாப் ரேட்டில் வரும். அதுக்கு 25% அப்ளிகபிள் ஆகும். அதனால 13,50,000லேருந்து 12,50,000 போக மிச்சம் இருக்கிற 1 லேக்கு 25% அப்ளிகபிள் ஆகும். அதோட டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 25,000. ஸோ டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,50,000. எபோவ் 5 லேக்ஸ் இருக்கிறதுனால இவருக்கு ரிபேட் கிடையாது. இவர் பே பண்ணக்கூடிய நெட் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 1,50,000. செஸ் 4% டேக்ஸ் மேலே கால்குலேட் ஆகுது. ஸோ இவரோட செஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 6,000. டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் 1,56,000. அடுத்து எக்ஸாம்பிள் நம்பர் 5, 12.5 லேக்ஸ்லேருந்து 15 லேக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஓல்டு கால்குலேஷன் பார்க்கலாம். நெட் டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 13,50,000லேருந்து அப்ளிகபிள் டிடக்ஷன்ஸ் 50,000 கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 13 லேக்ஸ்க்கு டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் டேக்ஸ் ரேட் கிடையாது. 2,50,000லேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் 5% அப்ளிகபிள் ஆகும். ஸோ 12,500 ஆட் ஆகுது.
5 lakhs ஒன்லேருந்து 7,50,000 வரைக்கும் 20% அப்ளிகபிள் ஆகுது. ஸோ 50,000 ஆட் ஆகுது. 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் 20% அப்ளிகபிள் ஆகும். ஸோ அகைன் 50,000 ஆட் ஆகுது. 10 லேக்ஸ்லேருந்து 12,50,000 வரைக்கும் இருக்கிறது ஸ்லாப் ரேட்டுக்கு 30% அப்ளிகபிள் ஆகும். ஸோ 75,000 ஆட் ஆகும். இவரோட டாக்ஸபிள் இன்கம் 13 lakhs, அதாவது 12,50,000லேருந்து 15 lakhs வரைக்கும் இருக்கிற ஸ்லாப் ரேட்டில் இவர் வருவார். ஸோ இதுக்கு 30% அப்ளிகபிள் ஆகும். 13 லேக்ஸ்லேருந்து 12,50,000 போக மிச்சம் இருக்கிற அமௌண்ட் 50,000. அதுக்கு 30% கால்குலேட் பண்ணனா 15,000 டேக்ஸ் அமௌண்ட்டாக வரும். இவர் பே பண்ணக்கூடிய டோட்டல் டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,02,500. இவரோட net taxable income above 5 lakhs இருக்கிறதுனால, அதாவது 13 lakhs இருக்கிறதுனால ரிபேட் வந்து இவருக்கு அப்ளிகபிள் கிடையாது. இவர் பே பண்ணக்கூடிய நெட் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,02,500. Cess 4% tax amount மேலே கால்குலேட் ஆகுது. அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 8,100. டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் 2,10,600. இந்த எக்ஸாம்பிள் நம்பர் 5ல 12.5 லேக்ஸ்லேருந்து 15 lakhs வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஓல்ட் அண்ட் நியூ கால்குலேஷன் பார்த்தோம். அதோட எண்ட் ரிசல்ட் பார்க்கலாம். Estimated total income 13,50,000, exemption or deductions 50,000. New கால்குலேஷனில் tax payable பார்த்தீங்கன்னா 1,56,000. ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸ் பேயபிள் பார்த்தீங்கன்னா 2,10,600. இந்த ரெண்டு கால்குலேஷன்லையுமே பெனிஃபிட்டான டேக்ஸ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா நியூ கால்குலேஷன் தான். பெனிஃபிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 54,600. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம்பிள் நம்பர் 6, அதாவது எபோவ் 15 lakhs. இந்த ஸ்லாப் ரேட்டில் இருக்கிறவங்களுக்கு நியூ கால்குலேஷன் பார்க்கலாம். மிஸ்டர் எக்ஸோட gross total income 16 lakhs, LIC premium receipt 50,000 வச்சிருக்கிறாரு. நியூ கால்குலேஷனில் டிடக்ஷன்ஸ் அப்ளிகபிள் இல்லாதனால 16 லேக்ஸும் இவரோட நெட் டேக்ஸபிள் இன்கம். இந்த 16 லேக்ஸ்க்கு டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் 0, 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 12,500, 5 லேக்ஸ்லேருந்து 7,50,000 வரைக்கும் 25,000, 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் 37,500, 10 லேக்ஸ்லேருந்து 12,50,000 வரைக்கும் 50,000, 12,50,000லேருந்து 15 lakhs வரைக்கும் 62,500. இவரோட டாக்ஸபிள் இன்கம் 16 lakhs இருக்கிறதுனால, அதாவது எபோவ் 15 lakhs இருக்கிறதுனால அப்ளிகபிள் டேக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30%. ஸோ 16 லேக்ஸ்லேருந்து 15 lakhs கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 1 லேக்கு 30% அப்ளிகபிள் ஆகும். அதன்படி பார்த்தா டேக்ஸ் அமௌண்ட் 30,000 ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் 2,17,500.
இவருக்கு எபோவ் 5 lakhs இருக்கிறதுனால ரிபேட் அப்ளிகபிள் ஆகாது. இவரோட நெட் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,17,500. செஸ் 4% அடிஷ்னலாக ஆட் ஆச்சுன்னா இந்த செஸ் அமௌண்ட் 8,700. இவர் டோட்டலாக பே பண்ணக்கூடிய tax amount 2,26,200. Example number 6, above 15 lakhs இருக்கிறவங்களுக்கு ஓல்டு கால்குலேஷன் பார்க்கலாம். ஓல்டு கால்குலேஷனில் டிடக்ஷன் அப்ளிகபிள் ஆகிறதுனால 16 லேக்ஸ்லேருந்து 50,000 கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 15,50,000க்கு டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். அப் டு 2,50,000 வரைக்கும் 0, 2,50,000லேருந்து 5 lakhs வரைக்கும் 12,500, 5 லேக்ஸ்லேருந்து 7,50,000 வரைக்கும் 50,000, 7,50,000லேருந்து 10 lakhs வரைக்கும் 50,000, 10 லேக்ஸ்லேருந்து 12,50,000 வரைக்கும் 75,000, 12,50,000லேருந்து 15 lakhs வரைக்கும் 75,000. இவரோட டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 15,50,000 இருக்கிறதுனால, அதாவது எபோவ் 15 lakhs இருக்கிறதுனால 30% அப்ளிகபிள் ஆகும். 15,50,000லேருந்து 15 lakhs கழிச்சது போக மிச்சம் இருக்கிற 50,000க்கு 30% கால்குலேட் ஆச்சுன்னா இவரோட டேக்ஸ் அமௌண்ட் 15,000 அடிஷ்னலாக ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய tax amount 2,77,500. Above 5 lakhs இருக்கிறதுனால இவருக்கு வந்து ரிபேட் அப்ளிகபிள் கிடையாது. இவரோட நெட் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,77,500. செஸ் அடிஷ்னலாக ஆட் ஆகிறதுனால 11,100 அடிஷ்னலாக ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக இவர் பே பண்ணக்கூடிய டேக்ஸ் அமௌண்ட் 2,88,600. இந்த எக்ஸாம்பிள் நம்பர் 6ஓட ரிசல்ட் பார்க்கலாம். அதாவது above 15 lakhs slab rate இருக்கிறவங்களுக்கு estimated total income 16 lakhs, exemption for deductions 50,000. New கால்குலேஷனில் tax payable amount பார்த்தீங்கன்னா 2,26,200. ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸ் பேயபிள் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,88,600. இந்த ரெண்டு கால்குலேஷன்லையும் பெனிஃபிட்டான டேக்ஸ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா நியூ கால்குலேஷன் தான். பெனிஃபிட் அமௌண்ட் 62,400. என்ன நேயர்களே, இப்போ வரைக்கும் பார்த்த எக்ஸாம்பிள்ஸில் ரெண்டு கால்குலேஷனில் நீங்கள் நினச்சிருப்பீங்க நியூ கால்குலேஷன் தான் பெட்ரு அப்படின்னு. இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஓல்டு கால்குலேஷனில் டிடக்ஷன், எக்ஸம்ஷன், அலவன்ஸ் இது எல்லாமே வந்து அப்ளிகபிள் பண்ணலாம். பட் நியூ கால்குலேஷனில் வெறும் டேக்ஸ் ரேட், டேக்ஸ் அமௌண்ட் மட்டும்தான் அப்ளிகபிள் பண்ண முடியும். அதாவது நெட் டேக்ஸபிள் இன்கம் மட்டும்தான் கால்குலேட் பண்ண முடியும். எந்த வகையான டிடக்ஷன்ஸோ எக்ஸம்ஸோ எதுவுமே வந்து கிளைம் பண்ண முடியாது.
இப்போ ஒரு டேக்ஸ் பேயருக்கு எங்கிட்ட எந்த டிடக்ஷன்ஸ் பேப்பர்ஸும் கிடையாது, வெறும் கிராஸ் அமௌண்ட் தான் இருக்குதுன்னா நீங்கள் வந்து பெட்டர் வந்து நியூ கால்குலேஷன் படி போய்க்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே வந்து house rent allowance, deductions, 80C, 80D இதில் எல்லாம் கிளைம் பண்ணிட்டுருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கால்குலேஷன் போட்டு பார்த்துக்கோங்க. ஓல்டு கால்குலேஷனில் எந்த கால்குலேஷன் வருது, நியூ கால்குலேஷனில் எந்த கால்குலேஷன் வருது, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி எது உங்களுக்கு பெனிஃபிட்டோ அந்த கால்குலேஷன் படி பாருங்கள். அதாவது டிடக்ஷன்ஸோட அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா better you can go with old calculation. அந்த ஓல்டு கால்குலேஷனுக்கும் நியூ கால்குலேஷனுக்கும் டிடக்ஷன்ஸ் இருக்கிற சமயத்தில் எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த எக்ஸாம்பிள் நம்பர் 7ல் நான் சொல்லியிருக்கேன். இப்போது எக்ஸாம்பிள் நம்பர் 7ல் new calculation versus old calculation இதை பற்றி பார்க்கலாம். அதே Mister X gross total income 6,50,000 வச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து 80Cயில் டிடக்ஷன்ஸ் 1,50,000 அலவன்சஸ் வந்து 50,000 வச்சிருக்கிறாரு. இப்போது இவருக்கு ஓல்டு கால்குலேஷனில் டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 4,50,000, அதாவது 6,50,000த்திலிருந்து 2 லட்சத்தி கழிச்சோம்னா மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டு தான் வந்து நெட் டேக்ஸபிள் இன்கம் 4,50,000. இப்போது நியூ கால்குலேஷனில் இவரோட டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னா 6,50,000 தான். அதாவது 80C டிடக்ஷன்ஸும் அலவன்ஸும் எதுவுமே வந்து அப்ளிகபிள் கிடையாது. இதன்படி பார்க்கும்போது டேக்ஸ் கால்குலேஷன் வந்து ஓல்டு கால்குலேஷனில் 0, ஆனால் நியூ கால்குலேஷனில் டேக்ஸ் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா 28,600 இவர் டேக்ஸ் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது நீங்கள் ப்ரீவியஸாக பார்த்த எக்ஸாம்பிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கால்குலேஷன் பெட்டராக தோணும். ஆனால் டிடக்ஷன்ஸ் இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் ஓல்டு கால்குலேஷன் தான் பெட்டராக இருக்குதுன்ட்டு. இப்போ இந்த கால்குலேஷனில் உங்களுக்கு ஓல்டு கால்குலேஷன் தான் டேக்ஸ் பெனிஃபிட் தருது. அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 28,600. இப்போது நம்ம பார்த்த இத்தனை எக்ஸாம்பிள்லையும் நான் சொல்லி இருக்கிறது இண்டிவிஜுவல்ஸ், அதாவது பிலோ 60 இயர்ஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்லாப் ரேட் படியும் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் சந்தேகம் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை போஸ்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.